அவனுக்கு தொல்காப்பிய தமிழ் விழுந்து விழுந்து எல்லாம் இருக்கிறது. அதான் இருப்பாங்க. அது ஒரு நாள் அவங்க வந்து இந்த புலவர் தான் தாலியெல்லாம் எடுத்து கொடுப்பாங்க. அதுக்கு என்ன கூப்பிட்டு நான் தான் போய் தாலி எடுத்து கொடுப்பேன். முருகரை கட்டி காட்டினேன்.
திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் போட்டியிட விரும்பும் தொகுதிகள் தொடர்பாக திமுக பேச்சுவார்த்தை குழுவிடம் எமது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கான பட்டியலை பேச்சுவார்த்தை குழுவினுடைய தலைவர் அண்ணன் திரு துரைமுருகன் அவர்களிடத்தில் வழங்கியிருக்கிறோம். இது குறித்து திராவிட முன்னேற்றக் கழக தலைவரும் திமுக கூட்டணியின் தலைவருமான அண்ணன் தளபதி அவர்களோடு பேசிய பிறகு மீண்டும் கலந்துரையாடி முடிவு செய்ய திட்டமிட்டிருக்கிறோம். சந்திப்பு மிகவும் மகிழ்ச்சிகரமாக அமைந்தது.
எத்தனை
தொகுதிகள் எண்ணிக்கை அடிப்படையில் இருந்ததா, என்னென்ன தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டது?
இல்லை, எண்ணிக்கை தொடர்பாக பேசியிருக்கிறோம். எந்தெந்த தொகுதிகள் என்பதை பிறகு பேசுவோம். திமுகவோடு நாங்கள் பேச்சுவார்த்தை குழுவோடு பேசியிருக்கிற இந்த தகவல் உறுதி செய்யப்பட்ட பிறகு அறிவிக்கப்படும்.
இல்ல, இல்லத்தில் நீங்கள் விஜய் இவங்க மன்னிக்கவும், தேமுதிக வந்து திமுக கூட்டணி இடம்பெறுமா? உங்களுடைய பார்வை என்ன?
அது திமுக தலைமை தான் முடிவு செய்யும். நாங்கள் இப்போ 7-8 கட்சிகள் இருக்கிறோம். இந்த கட்சி அப்படியே கட்டுக்கோப்பாக இந்த தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். மேற்கொண்டு இந்த கூட்டணியில் புதிதாக கட்சிகள் இணையுமா இணையாதா என்பது குறித்து திமுக தலைவர் தான் முடிவு செய்வார்.
இப்போ இன்னைக்கு ஈவினிங் அதிமுக தலைவர்களுக்கு வந்து தைலாபுரத்தில் வந்து பாமக தலைவர் விருந்து தராரு. கடுமையாக விமர்சிச்சுட்டு இப்போ தேர்தல் நேரத்துல இந்த மாதிரி இணைந்து செயல்படுறது, தொண்டர்களை நம்ப வைக்கிறதுக்காக செயல்படுறது எப்படி பாக்குறீங்க?
அது அவர்களுக்கான அரசியல், அதிலே நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை.
நீங்க எத்தனை தொகுதி சார் திமுக கிட்ட போட்டியிட?
அது திமுக பேச்சுவார்த்தை குழுவிட்ட சொல்லியிருக்கிறோம். அது முடிவு பண்ண பிறகு உங்களுக்கு அறிவிக்கப்படும்.
சின்னங்கள் தொடர்பாக ஏற்கனவே நீங்கள் தனிப்பட்ட சின்னத்தில் நிற்பதற்கான ஒரு முடிவெடுத்தீங்களா என்ன?
நாங்கள் வழக்கமாக தனி சின்னத்தில் தான் போட்டியிட்டு வருகிறோம். ஒரே ஒரு முறை 2001 உதயசூரியன் சின்னத்தில் நாங்கள் போட்டியிட்டோம். அதன் பிறகு அடுத்தடுத்து நடைபெற்ற எல்லா பொது தேர்தல்களிலும் ஃப்ரீ சிம்பிள்ஸ் என்கிற அந்த சின்னங்களில் தான் போட்டியிட்டோம். இந்த முறையும் அப்படித்தான் நாங்கள் போட்டியிடுவோம்.
இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை எப்ப?
திமுக பேச்சுவார்த்தை குழு மறுபடியும் எப்போது அழைக்கிறார்களோ அப்போது நாங்கள் சந்தித்து பேசுவோம். இணக்கமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இந்த சந்திப்பு அமைந்தது.
ஓகே
பாக்குறீங்க அந்த கூட்டணிக்கு வரதுக்கான விஷயங்கள் இப்ப இருக்கக்கூடிய சூழலை விஜயகாந்த் எப்படி முடிவெடுக்கிறாரு?
உடல்நலம் குறித்து பலரும் போய் அவரை சந்தித்து ஆறுதல் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அண்ணன் திருநாவுக்கரசர் சந்தித்திருக்கிறார். இன்றைக்கு திரு ரஜினிகாந்த் அவர்களும் சந்தித்து உடல்நலம் விசாரித்திருக்கிறார். அந்த அடிப்படையிலே திராவிட முன்னேற்றக் கழக தலைவரும் உடல்நலம் விசாரிப்பதற்காக ஒரு வேளை சந்திக்கலாம் என்று கருதுகிறேன்.
முகிலன்.
நாங்களும் கூட அவரை சந்தித்து உடல்நலம் குறித்து விசாரிக்க திட்டமிட்டிருக்கிறோம். ஸ்டெர்லைட் ஆலை விவகாரத்தை எதிர்த்து கடுமையாக சட்ட ரீதியாக போராடி கொண்டிருந்த சுற்றுச்சூழல் தொடர்பான களங்களில் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிற பூ உலகின் நண்பர்கள் என்னும் அமைப்பை சார்ந்த தோழர் முகிலன் அண்மை காலமாக, அதாவது ஒரு வார காலத்திற்கு மேலாக அவர் காணவில்லை என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. காவல்துறையிலே புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரை போலீஸ் அவரை தேடி கண்டுபிடிக்கவில்லை. அவர் என்ன ஆனார் என்பது அச்சத்தை எழுப்புகிறது. தமிழக அரசு, காவல்துறை விரைந்து அவரை தேட வேண்டும். அவர் எங்கிருக்கிறார் என்பதை கண்டறிய வேண்டும். அவருக்கு வேறு ஏதேனும் ஆபத்து நேர்ந்திருக்கிறதா என்கிற அச்சம் மேலிட்டிருக்கிறது. எனவே தமிழக அரசு விரைந்து இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன
9ஆம் தேதி அற்புதம் அம்மாள் அவர்கள், பேரறிவாளனுடைய தாயார், மனித சங்கிலி போராட்டத்திற்கு அனைத்து கட்சியினருக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறார். அந்த மனித சங்கிலி போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகளும் பங்கேற்கிறோம்.